Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மக்களே? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் முருகா, எந்த முருகா? வணக்கம் மக்களே. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க மக்களே. ஏமாளி வந்துட்டுமே. சரி, நல்லா இருக்கட்டும். வாங்க, சாப்பிட்டீங்களா? இல்லைப்பா, சாப்பிடணும் இனிமே தான். சிங்கப்பூரிலிருந்து முருகன். சிங்கப்பூர்ல மழை வருதாப்பா? மழையா இல்லையா? ஹாய் ஃபவுண்டன் தலை ஆண்டியா? அப்படின்னா என்ன? இல்லைம்மா. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன்ப்பா. ஹாய் அக்கா ஃப்ரம் பெங்களூர். பெங்களூர்லேருந்து லைவ் பார்க்குறீங்களா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிவிடுங்க மக்களே. லைக் பண்ணுங்கள். ஒரே லைக் இருக்குது, பத்து பேர் இருக்கிறீங்க பார்த்தியா? நீங்களுமா? அந்த மாதிரி ஒரு மா I love you அக்கா. லவ் யூப்பா. அது நான் பண்ணுனேன். நீங்கள் பண்ணீங்களா? என்ன என்ன விசேஷமா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க மக்களே. லைக் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய வாயா? சரி, வெத்தலை போட்டுங்கிறண்ணா. சரி சரி.
உங்கள் ஊர்லலாம் வெத்தலை போடுறீங்க, அவங்கெல்லாம் அப்படின்னா அது எல்லாம் நேரம் என்ன பண்ணுறது? எவ்வளோ பெரிய வாய், எவ்வளோ பெரிய மத்தரை. விஜய் ஹாய்ப்பா. Hi Vijay. Aunty sorry aunty, sorry aunty. உங்களை மாதிரி நிறைய பேர் லைவ் போட்டு இருக்காங்க. நீங்கள் ஏன் இப்படி ஒருத்தராக போடுறீங்களா? அவங்களாம் ஃபேமிலியோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஃபேமிலி இல்லை, எனக்கு யாருமே இல்லை, நான் அனாதை. அதனால தான் நான் சிங்கிளாக வரேன். எனக்கும் ஃபேமிலி கப்பல்ஸ் இருந்தாங்கன்னா நானும் வருவேன். என்ன பண்ணுறது? எனக்கு சிங்கிளும் இல்லை, கமிட்டடும் இல்லை. அதனால நான் சிங்கிளாக தான் வருவேன்ப்பா. என்ன பண்ணுறது? ஹாய் சசி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு பிரபாகரன். நான் இருக்கேம்மா. அப்படிங்களா? சரி சரி. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க மக்களே. இந்த கார்த்திக் ஹாய்ப்பா. உண்மையாக கண இல்லைப்பா. ஃபேமிலி இல்லையா என்ன? மேரேஜ் பண்ணிக்கிறீங்களா? குழந்தைங்க இருக்காங்கப்பா. ஹாய் ஆண்டி, இந்த அம்மா தான் சொல்லாதீங்க ஆண்டி, கஷ்டமா ஆண்டி. அப்படியா சசி? லைக் போட்டாச்சு. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு கார்த்திக். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. Palanisamy sorry, thank you. Sorry, நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான். Thanks கேட்டதுக்கு. ஆமாம் கைமீன், அதான் ஒன்றும் தப்பா இல்லையே. சாப்பிட்டாச்சா? நைட் என்ன டின்னர்? சாப்பிடணும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க மக்களே.
கருப்பூருக்கு கருப்பு இருக்கா பூ.
பார்த்துதான் இப்போதான் நாயெல்லாம் குலைச்சிச்சா ஒரு ஒரு யாருன்னா மேலே போய் இப்போ போய் கொட்டிட்டு வந்தேன் நான்.
சாப்பிடும் போது சாப்பிட்றதுக்கு முன்னாடி.
அப்போ உள்ளதான் நாய் கத்தின்னு இருந்துச்சு. அங்கே யாருன்னா இருந்தால் தான் நாய் கத்துட்டு அங்கே போய் ஓரத்தில் நினச்சிட்டு மேலே எட்டி பார்த்துரும்.
அப்படியா தாராபுரம் கணேசனே, தேங்க்யூண்ணே. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க மக்களே. எப்படி த ச ஏ த பாப்பு பதினாறு வருஷம் நைட் ஆடை தேடுறதுக்கு குடிச்சு ஒயின்ஷாப் ஒயின்ஷாப்பாக ஓடினோம்.
ம்.
இப்போ ரயில்வே ஸ்டேஷனு கோயில்.
அப்புறம் காலே வலிக்குது நடந்து.
Sasi live soup super chat நீயே சொல்லு ஜிபே அப்போ தான் வரும். சசி கேப் விட்டு சொல்லு. போங்க பிரபாகரன், டயர்டாக இருக்கா சொல்லி சொல்லி அவங்க என்ன பிச்சை எடுக்கிறியான்றாங்க, அது இதுன்றாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிரபாகரன். நீங்கள் காசு குசு விடுவீங்களா பாருங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க மக்களே. எப்பயுமே தலையெழுத்து மாறாது, யாராலையும் மாற்ற முடியாது. ஓகே வா கொடு. குத்திட்டியா?
இல்லையே.
இந்த குத்திட்டு நெகத்தை இது பண்ணணும் தானே.
இல்லை இல்லை, நீ பண்ணி
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிவிடுங்க மக்களே. லைக் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். நான் காரணம் இப்போ நைட்டு வரைக்கும் பார்ப்பேன், வரலன்னா அவள் தான். நாளைக்கு வந்து எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டேன். வேலையை நான் பார்க்குறேன். அவங்க அவங்க லைஃப் அவங்க பார்க்கட்டும், அவங்க லைஃப் அவங்க பார்க்கட்டும். நைட் வரைக்கும் பார்க்குறான், வரலன்னா காலையில்
நீ முடிச்சிட்டுலாம் இருக்கா தூங்கு. முடிச்சிட்டுலாம் இருக்காத தூங்கு வந்துடும்.
நம்பரெல்லாம் பிளாக் பண்ணிவிட்டு காலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் மறக்க ட்ரை பண்ணும். ஷேடெல்லாம் இல்லைப்பா, நல்லா தான் இருக்கேன்ப்பா. சமிதா டைம் அவுட் யாருக்கும் கொடுக்காத.
ம்.
அவங்க பேட் கமெண்ட் போட்டால் போட்டு போட்டான், ஹைட் பண்ணாத. ஹாய் அக்கா, ஹாய்மா.
அவ எப்படி பேட் பண்ணிட்டு போய் குடிக்கிறாங்க.
ஷேடாக இருக்கீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. இதனடி முடி இப்படி ஆகிப்போச்சு. சேடாகல ஒன்றும் இல்லைப்பா மக்களே, ஒன்றும் இல்லை. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டுங்க மக்கள். சேடாலாம் எல்லாம் நல்லா இருக்கு. சசி கவலைப்படாத, பார்த்துக்கலாம் வீடு. கொஞ்சம் பொறுமையாயிரு, ஒரு முடிவுக்கு வரலாம். Okay Prabhakaran. Okay Samitha, sound கம்மி பண்ணு. செல்லே உன்னை எடுக்காது, நீ மாறவே மாட்டியா? செல்லு எடுக்காதுன்னு தானே சொல்கிறான். இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து வந்து புக்கு எடுத்தியா? என்ன ஆச்சு பிரபாகரன் ப்ரோ? மக்களே ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணுங்க. ரொம்ப சவுண்டு கேட்குது. எப்பவும் போல் ஹாப்பியாக இருக்கணுமா? சரிப்பா சரிப்பா, இருக்கலாம். லைவ்லேயே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஆனால் தொழிலை முன்னேறணும்னு பார்த்தா அதில் ஏற முடியாது போல். மைண்டை கொண்டு வர முடியல, ஒரு நிலைப்படுத்த முடியல. என் தொழிலை கை விட்டுணும்னு பயமாக இருக்கு மக்களே. கடவுளே.
ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடு.
இந்த மோகம் கட்டி எங்கே இருக்குது? இங்கே டவர்.
விக்கி வாடா. ஏன் சுத்துது?
ம் வந்துடுச்சு.
ஒய்ஃபை ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டியா?
இல்லையே, கனெக்டில் தானே இருக்குது ஒய்ஃபை.
போய் பாரு.
நான் என்னத்துக்கு ஒய்ஃபை பாக்ஸ் ஆஃப் பண்ணேன்?
அப்புறம் வரலையா? சாப்பிட்டியா சசி? சாப்பிட்ணும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணாதவங்க டபுள் டச் பண்ணி லைக் போடுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சூப்பர் சாட் போடுங்க மக்களே. என்னாச்சு சசி டல்லாக இருக்க? ஒன்றும் ஆகலை விக்கி. விக்கி பேட் கமெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம், ஃப்ரீயாக விடு. கமெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம், ரிமூவ் பண்ணாத விக்கி பேட் கமெண்ட் எதுவுமே. பதிலடி கொடுக்கலாமா? டச்சா சசி அக்கா ஹாப்பியாக இருக்காதானா? அங்கே ஹாப்பியாக வீடியோ பார்ப்போம். நீங்கள் எந்த ஒரு கோயம்புத்தூர் வேண்டாம் விடு விக்கி. லைக் பண்ணிவிட்டு லைவ் பாருங்கள் மக்களே. லைக் பண்ணிவிட்டு லைவ் பாருங்கள்.
லைக் பண்ணிவிட்டு லைவ் பாருங்கள். ஓகே, அப்புறம் பார்க்குறேன். நகத்தை கடிக்காத கேட்க மாட்டேன். ஒன்றும் ஆகலை. உன் பாப்பா சாப்பிட்டாச்சா சசி? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. ஏய் வாசுதேவன், அப்படியா? சரி சரி. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிவிடுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரி மக்களே, நான் போயிட்டு மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்பில் இருக்குது. மாத்திரை இப்போ தண்ணி எடுத்து வாடி. மூணு மாத்திரை எடுத்து ஒட்டுக்கா போட்டுறேன். இன்னைக்கு தண்ணி எடுத்துப்பா. யாரோடு இங்கு எனக்கு என்ன பேச்சு, நீதான கண்ணே நான் தான் மூச்சு. எங்கே இருந்தாலும் நன்றாக வாழ்ந்தால் சரி. நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். பெரிய மனசை பண்ணி விட்டுரும். விட்டு கொடுத்தோர் கெட்டு போக மாட்டார். நான் விட்டு கொடுத்தவளாகவே இருக்கிறேன். IT company work பண்ணுற ஒசூரில் இருக்கிறவங்கள தான் பிடிச்சிருக்கு போல். நல்லா இருந்தால் சரி, சொல்லியிருக்கலாமே நமக்கு. என்னடா அது நான் புலம்புறேனா? ஐயோ ஐயோ ஐயோ, புலம்பிக்கிட்டே இருக்கேன் மக்களே, புலம்புறேன். மேலே போட்டு
வண்டி ஓட்டிருந்தா வாங்கினா வச்சிருந்தேன்.
மாத்திரை போட்டுண்டா போடா. ஒரு நாளைக்கு சாப்பிடலன்னா ஒன்றும் ஆகாது.
அன்னைக்கு கிரவுண்டில் இப்படி தான் பண்ணியிருந்தாங்க.
சமிதா அலாரம் வை, அஞ்சு மணிக்கு. அஞ்சு மணிக்கு.
நீ நைட்டு தூங்க போகிறதில்ல.
ஏன் தூங்க மாட்டா?
ஆ கவலையிலே இருக்கும் இருந்தப்ப
அதெல்லாம் கடந்து போ. இப்படியே கவலைப்பட்டுருந்தா எத்தனை நாளைக்கு? இல்லாத ஒரு பொருளை நினச்சி எதுக்கு கவலைப்படணும்? நமக்கு சொந்தம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ நம்ம கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? விடுங்க அக்கா, இருந்தாலும் பார்த்துக்கலாம். சூப்பர் சாட் போடுங்க. நிரந்தரமாக போன பின்னாடி தான் தெரியுது நம்ம எவ்வளோ நாள் இழுத்து இழுத்து பிடிச்சிருக்கோன்றது, எவ்வளோ கஷ்டப்படுத்தி இங்கே வச்சுருந்துருக்கோன்னு. நல்லா இருக்கட்டும். ஸோ என்ன பண்ணுறீங்க மக்களே? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நம்பர் கூட என்னத்துக்கு
எல்லாம் அவங்களுக்கு அந்த நம்பர் தான் தெரியும். அவங்க ஃபோன் நம்பரே என்கிட்ட இல்லை. நான் எவ்வளோ முட்டாளாயிட்டேன் பார்த்தியா? பிரபாகர் நம்பரும் இல்லை, விக்கி நம்பரும் இல்லை, சுபாஷ் நம்பர் தெரியல, யார் நம்பருமே இல்லை.
என்ன நம்பர் சொல்கிறேன் போட சொல்லிட்டேன்.
விக்கி நம்பர் போட்டான், அதை ஸ்க்ரீன் எடுத்து வச்சுங்கிறான். இந்த என்ன தெரியுது? ரெண்டு செல்லுமே சேவ் பண்ணணும்னு தெரியுது. புரியுதா? இல்லைன்னா எழுதி வைக்கணும்.
பிரபாகரன் அங்கிள் நம்பர்.
ஈஸியாக இது பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் நம்ம எவ்வளோ இது பண்ணிட்டு இருக்குது. எல்லாத்துக்கும் இப்போ ஃபோன் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சா? அவங்க இல்லாமல் ஒரு வேளை நம்ம செய்ய முடியாத அளவுக்கு எந்த ஒரு இதுலேயும் இன்வால்வ் ஆகக்கூடாது, தெரிஞ்சுக்க. இப்போ நானே இல்லைனா கூட அம்மா இல்லாமல் இந்த வேலை ஆகலைன்னு உன்னால் இது பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு நான் இல்லாமல் வேலை பார்த்துக்கணும். அது மாதிரி ஒருத்தர் இல்லைனா கூட நம்மளால் ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ண முடியுன்ற மைண்ட் செட் கொண்டு வரணும். கொடுக்குறோம் கொடுக்குறோம். இப்போ தெரிஞ்சா நம்ம எல்லாமே அதுதான் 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 இது பண்ணி சேவ் பண்ணி வச்சுமா, இப்போ பார்த்தியா எதுவுமே இல்லாமல் நின்ட்டுமா. எது இருந்தாலும் அதுக்கு தான் இது பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனால் எப்பயுமே ஒன்றை மட்டும் இது பண்ணக்கூடாது. ஒன்றை மட்டும் வசதியாக நினச்சி எதுவுமே இது பண்ணக்கூடாது.
இனிமேவா சரி வெறுமா இரு, நான் தான் முட்டாள் குவா இருந்துட்டான். எது இருந்தாலும் நோட் டைரியில் எழுதி வை ஃபோன் நம்பரெல்லாம், சரியா? எல்லாரும் எப்படி எப்படி தெரிஞ்சு போச்சா? இப்போ காட்டி கொடுத்துட்டாரா? அவள் தான் விட்டு. இதுலேருந்து என்னை மீட்டு கொண்டு வந்துட்டாருன்னா போதும் வெளியே. மீட்டு மட்டும் என்னை கொண்டு வந்துருப்பா சாமி. இதுலேருந்து டிப்ரெஷன்லேருந்து வெளியே கொண்டு வாப்பா கடவுளே. சரி ஓகே, காலையில் லைவ் ஒம்பது மணிக்கு வரேன். பாய்.